சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவர்ஜிதம் சர்வசித்திப்பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஸ்வர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது நம்ம வந்து எத்தனையோ விதமான முயற்சிகள் எடுத்து வாழ்க்கையில் செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இப்படி எல்லாத்தோடைய லைஃப்லேயும் இருக்கும். விக்கிரகங்கள் நிறையா வச்சுட்டு இருப்பா. வீட்டில் வந்து பார்த்துட்டோம்னா ஷோகேஸில் விக்கிரகம் வச்சுட்டு இருக்கிறதுலேருந்து சுவாமி படத்தில் கூட, சுவாமியினுடைய பூஜை அறையில் கூட விக்கிரகங்கள் வச்சுட்டு இருக்கிற. அப்படி என்ன விக்கிரகங்கள் வச்சு அந்த அதிர்ஷ்டங்கள் கூடி வரும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஸ்டோன்ஸில் இருக்கிறது பார்த்தல, அதாவது ஜெம் ஸ்டோன்ஸில் இருக்கக்கூடிய விக்கிரகம் வச்சா ரொம்ப காஸ்ட்லி தான், பட் அது நிச்சயமான அதிர்ஷ்டங்கள். செமி ப்ரெஷியஸ் ஸ்டோனு இந்த மாதிரி விக்கிரகங்கள் வச்சா, இந்த மாதிரி சிலைகள்லாம் வச்சா ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீன வாஸ்து பிரகாரம் பார்த்துட்டிங்கன்னா இந்த குபேரருடைய படங்கள்லாம் வச்சுக்கிறது ரொம்ப விசேஷமான தன்மைகளை கொடுக்கும். ஒரு காசு நிறையா நடந்து இந்த காசுக்கு மேலே மகாலட்சுமியினுடைய சின்ன விக்கிரகம் வச்சுட்டோம்னா ரொம்ப விசேஷமான ஒரு தட்டில் காசு நிறச்சி அந்த காசு மேலே மகாலட்சுமி படம் அல்லது மகாலட்சுமியினுடைய விக்கிரகம் வச்சுட்டோம்னா ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கும். இப்படி நிறைய ரகசியங்கள் இதில் இருந்துட்டுருக்கு. வீட்டில் ஸ்ரீயந்திரம்னு சொல்லுவாள், ஸ்ரீமேருவெல்லாம் வச்சுக்கிறது ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்கும். ஸ்படிகலிங்கம் வச்சுக்கிறது, இந்த லிங்கத்திலேயே வந்து ஸ்படிகலிங்கம் வந்திருக்கு. ஏன்னா இந்திரன் வந்து ஸ்படிகலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணியிருக்கார், சுக்கிரன் ஸ்படிகலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணியிருக்கார். அப்போ இந்த ஸ்படிகலிங்கம் வச்சுக்கிறது, அந்த விக்கிரகம் வச்சுக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். வீட்டில் வந்து உன்னதமான சக்தியை கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தா உச்சைஸ்ரவாசன குதிரை படம், அதாவது உடம்பு ஒன்று தலை ஏழு, இந்த உச்சைஸ்ரவாசங்கிற குதிரை படத்தை வீட்டில் வச்சுக்கிறது ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யானை கண் படம் வச்சுக்கிறது ரொம்ப ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். யானையோடைய அந்த முகப்பு, இப்போ மரத்தில் செஞ்ச அந்த முகப்பு வச்சுக்கிறது ரொம்ப விசேஷமான யானை பட்டம்னு சொல்லுவாள். கேரளாவில் முன்னாடி யானை பட்டம் இருக்கும் பற்றில, அதை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் கலசம், வீட்டு வாசல்லேருந்து கதவை திறந்து வந்தோன்னா கலசம் வச்சுக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. வீட்டில் அந்த பூச்சொட்டின்னு சொல்லுவாள். நீங்கள் இந்த ஓணத்துலலாம் பார்த்துருப்பேன், அந்த பூச்சொட்டின்னு சொல்லுவாள், வாஸ்து சொட்டி. அதில் பூ வச்சு வச்சுக்கிறது, உள்ளே 8 காசு போட்டு வச்சுக்கிறது விசேஷம். ஒரு கிண்ணத்தில் முழுசாக வந்து பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உப்பு, கல் உப்பை நிறச்சி 2 மஞ்சள் குங்குமம் போட்டு கீழே வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு அதை படியில் வச்சுட்டுலாம் இன்னும் சுலபம். பக்கத்துலேயே ஒரு விளக்கேற்றி வச்சுட்டோம்னா ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்னு சொல்லுவாள். இது விசேஷமான பல கிராமங்கள்லாம் இது செய்கிற வழக்கங்கள் இருந்துட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சுற்றிலையும் துளசி வச்சு அந்த துளசி மேலே விக்கிரகத்தை டெய்லி வச்சுருக்கிறோம். பில்வத்தை வச்சு பில்வத்து மேலே விக்கிரகத்தை வச்சுக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கோயிலில் வாங்கிட்டு வர விக்கிரகங்கள், அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் திருப்பதியில் இந்த மாதிரி விசேஷ ஸ்தலங்கள்லேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய விக்கிரகங்கள் வச்சுக்கிறது. இந்த குபேர படமெல்லாம், குபேர இதெல்லாம் வாசல் பார்த்து ஒர்க்கிங் பிளேஸில், அதாவது தொழில் ஸ்தாபனங்களில் வாசலை பார்த்து வச்சுக்கிறது நல்ல பண வரவுகளை ஈர்க்கக்கூடிய வரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். ஏன் வீட்டில் வந்து வெங்கடாஜலபதி சுவாமியினுடைய படத்தை வச்சாலே ரொம்ப விசேஷம். அது வீட்டில் சுவாமி படத்துக்கு நடுவு படமாக வைத்து வழிபடுறதே உன்னதமான பலன்களை கொடுக்கும். ஆக படம், விக்கிரகம், அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன முறைகள்லாம் வீட்டில் செல்வ செழிப்பை பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு கதை. அது அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்கா, ஒரு அப்பா வந்து ஒரு விக்கிரகத்தை, மண் விக்கிரகத்தை வீட்டில் வச்சுட்டு இருந்திருக்கார். அந்த விக்கிரகம் வந்து பிள்ளையாருக்கு டெய்லி பூஜை பண்ணியிருக்கார். முன்னாடி பூரா மண் இருந்திருக்கு, பூஜை பண்ணிகிட்டே இருக்கார். அவள் அப்பா வந்து பூஜை பண்ணும்போது பசங்க கேட்குறா, அப்பா உனக்கு கொஞ்சமாவது இதே கிடையாதுப்பா, பிள்ளையார் கொண்டு வாசலில் வைப்பா, வீட்டில் வச்சு பூஜை பண்ணி என்னப்பா இப்படி பண்ணிகிட்டே இருக்க நீ அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா கஷ்ட காலத்தில் பிள்ளையார் தான் உனக்கு அனுகிரகம் பண்ணுவார், கவலைப்படாத. கஷ்ட காலத்தில் பிள்ளையார் அனுகிரகம் பண்ணுவார், கவலைப்படாத. எப்போ பார்த்தாலும் நீ இதையே சொல்லின்னு இருக்க, எப்பவுமே ஒரு வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போகாதேன்னாரா. என்னப்பா இப்படி சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் யோசிச்சிருக்கார். யோசிச்சுட்டு அப்பா வந்து கொஞ்ச நாளில் இறந்து போயிருக்கார். இறந்து போனோடனே இங்கே பூஜையெல்லாம் பண்ண முடியாது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி இந்த பிள்ளையாரை கொண்டு போய் யார்ட்டையாவது கொடுக்கலான்னு சொன்னால் யாரும் வாங்கிக்க மாட்டா, இது மண் பிள்ளையார், பேசாமல் நம்ம ஒன்று பண்ணுவோம், இந்த பிள்ளையாரை நம்ம என்ன பண்ணுவோம், லேசாக இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு மேலே லேசாக அந்த செதிலெலாம் பிடிச்சிருந்தது. அப்பா ரொம்ப நாளாக பூஜை பண்ணல, இவனும் அந்த வீட்டை பூட்டி வச்சுருந்தான், இறந்த வீட்டை திறக்கப்படாதுன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளையார் இப்படி அப்பா வச்சு அப்பா நமக்காக ஒன்றும் சேர்த்தலேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளையார் என்ன பண்ணலாம், போய் இதை கொண்டு போய் இதில் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் காத்துட்டு வந்து பிள்ளையாரை எடுத்துகிட்டு போயிருக்கான். எடுத்துகிட்டு போனோடனே தண்ணியில் போய் பிள்ளையாரை விட்டுருக்கான். பிள்ளையாரை விட்டோன்னே லேசாக அப்படியே உதிரி வந்திருக்கு. உதிரி வந்தோடனே தக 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 தகன்னு மின்னி இருக்குது. என்னது மின்னுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கான். லேசாக ஒரு இதை வச்சு இப்படியே எடுத்திருக்கான். அப்போ பிள்ளையார் தக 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 தகன்னு மின்னி இருக்கார். இப்படி மின்னும்போது அப்போ தான் தெரிஞ்சிருக்கு, அப்பா சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. கஷ்டத்தில் பிள்ளையார் உதவுவார்னு சொன்னது, ஐயோ இதுதானா, அப்பா மண்ணை போய் முன்னாடி பூசி வச்சுட்டு இருக்கார், அப்பா ஒன்றும் சேர்த்து வைக்கிறோம் பார்த்தா பிள்ளையாரே இவ்வளோ சேர்த்து வச்சுட்டு இருக்காரு, தங்க விக்கிரகம் இது இதுன்னா எவ்வளோ விசேஷம்னு சொல்லிட்டு அந்த தங்க விக்கிரகத்தை என்ன பண்ணியிருக்கான், கொண்டு போய் அப்பாவை போய் கேட்கும்போது ஒரு அசிரதி வந்து சொல்லியிருக்கு, நான் இருக்கும் இடத்தில் செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்னது, நான் இருக்கும் இடத்தில் செல்வம், நம்ம கொண்டு போய் பிள்ளையாரை வச்சு வித்துடலாம், தங்க பிள்ளையாராச்சே வித்துடலான்னு பார்த்தா நான் இருக்கும் இடத்தில் செல்வம் சேரும்னு பிள்ளையார் சொல்கிறாரே, ஐயா அசிரதி கேட்குது, என்ன பண்ணலாம் அப்படி யோசிச்சிருக்காரு. சரி இது என்ன பண்ணலாம், சின்ன ஒரு கூடாரம் மாதிரி கட்டி, இது தங்கமாச்சே ஒரு இது மாதிரி கட்டி அந்த இடத்துல இந்த பிள்ளையார் வச்சிடலாம், பிள்ளையார் சும்மா இருக்கப்படாது, ஒரு ஐயரை வச்சு பூஜை பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் வச்சிருக்கார். பூஜை பண்ண ஆரம்பித்தார். ஊர் மூலம் பரவி எடுத்து தங்க விக்கிரகம் பிள்ளையார், தங்க பிள்ளையார், தங்க பிள்ளையார்னு, தங்க பிள்ளையார், தங்க பிள்ளையார்னு பழகி அப்படியே பிரசித்தி பெற்று உலகத்துலேருந்து எங்கெங்கெங்குள்ள வந்தெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டா. அந்த பிள்ளையாரை வேண்ட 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 அவளுக்கு அனுகிரகம் பயங்கரமாயிடுது. அவளுக்கு வேண்ட வேண்ட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகிடுது. ஒருத்தர் கோயில் கட்டுறதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பணத்தை கொண்டு வந்து கொட்டுறார். இந்த இடம் பூரா வாங்கிக்கோங்க, பிள்ளையாருக்காக நான் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு ரியல் எஸ்டேட் பண்ணி பணம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இப்படியே வச்சு பணம் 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 சேர்ந்துருது. சிலையே வேண்டான்னு சொன்னவா என்னடா அப்பாவை இப்படி கிண்டல் பண்ணவா, கடைசியில் அந்த விக்கிரகம் அவளை மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தில் கொண்டு போய் விற்கணும்னு நினச்சவா. அப்போது இதெல்லாம் ஆப்போசிட்டாக நினச்சவாளுக்கே விக்கிரகம் பெரிய பலன் கொடுக்கறதுனா மனசார பூஜை பண்ணால் எவ்வளோ பெரிய பலன் கொடுக்கும்னு யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். நீங்கள் அப்படி பூஜை பண்ணிட்டு இருப்பேன், வெற்றியும் கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.